Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி சாதத்தில் போட்டு சாப்பிட்ற ஒரு தக்காளி சூப்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணியை இது போல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பழுத்த ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தக்காளி வேணுமோ சேர்த்துக்கோங்க. புளிப்பு தக்காளினால நான் ரெண்டு போதுன்னு சேர்த்துருக்கேன். அடுத்தது கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். மல்லியை தட்டிட்டு இது போல் எடுத்து வச்சுங்க. காம்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு, சின்ன வெங்காயம், அடுத்தது பச்சை மிளகாய், இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. பட்டை சோம்பு போட்டு நம்ம இதில் தாளிப்பு கொடுக்க போகிறோம். தக்காளியை நல்லா கழனி தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். வெந்ததுக்கு பிறகு இதை வந்து நல்லா மசிச்சுட்டு புளி தண்ணியோடு சேர்த்து கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும்போது கரைக்க முடியாது, கொஞ்சம் ஆறுனத்துக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. புளிப்பு சுவை எப்படி இருக்கணும்னா தக்காளியோட புளிப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். புளியோட புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். அதுக்கு பிறகு நம்ம இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கப்ப இருந்த கை கழனி தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் இதோட நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதை வந்து நம்ம ஊற்றிட வேணாம், இதோடையே சேர்த்துக்குவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு மல்லியோட காம்பு, மல்லி காம்பும் மல்லி இலையும், இதை வந்து காம்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். அதனால் அதையும் தட்டிட்டு இதோட சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி இது ஒரு கலவையாக தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கு பிறகு நம்ம ஒரு அழகான ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாம். இதுக்கு தக்காளி சூப்புக்கு வாசனையே நம்ம இப்போ கொடுக்குற தாளிப்பு தான். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டதுக்கு பிறகு பட்டை, சோம்பு, கொஞ்சோண்டு கல்பாசி போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா அந்த பொரிஞ்சதுக்கு பிறகு கமகமன்னு ஒரு வாசம் வரும். அதுக்கு பிறகு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் இதோட சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நம்ம தட்டிட்டு சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு சேர்க்கல, வெறும் பூண்டை மட்டும் ஒரு ஆறு ஏழு பல் தட்டிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்தீங்கன்னா இதுவே நல்ல ஒரு வாசனை வரும். இதை நல்லா சிம்மிலையே வச்சு நல்லா வதக்கிடுங்க. அடுத்தது நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி கலவையை நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளி கலவையையும் இதோட சேர்த்து ஊற்றிருங்க. நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். சிம்மில் கொஞ்சம் வச்சுருங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். கொஞ்சம் சிம்மில் வச்சிங்கன்னா மெதுவாக நிதானமாக கொதித்து வரும். கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசனையும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறப்ப கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நம்ம எடுத்ததுக்கு பிறகு தேங்காய் பாலை ஊற்றுனதுக்கு பிறகு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. அதுக்கு பிறகு நமக்கு ஆனில் இருக்க வேண்டாம். லாஸ்ட்டாக இந்த தேங்காய் பால் ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சூப், தக்காளி சூப்பு. இந்த ஒரு வயசுக்கு மேலே சாதம் ஊட்டுற அம்மாக்களுக்கெல்லாம் இந்த சூப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புளியோட தன்மையை கரைச்சி குறைச்சிட்டு நம்ம வந்து தக்காளியோட இதை வந்து நம்ம கூட்டி சேர்க்குறோம். ரொம்ப வாசனையாக இருக்கும். பசங்க கொஞ்சம் நிறையா சாப்பிடுவாங்க, குழந்தைங்க. இதோட வாசனைக்கே நல்லா சாதம் போட்டு சாப்பிடணும் போல் இருக்கும். அருமையான தக்காளி சூப்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து பிரியமான சமையலறையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க.